இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 4 மணி நேரம் ஊற வச்சிருக்கிற கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகா, 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பீஸ் தேங்காய், குழம்பு மிளகாத்தூள். கடலப்பருப்பை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அது கூடயே ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் ஒரு வரமிளகாயும் போட்டுக்கலாம். இதை வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதே மாதிரிக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இதில் வந்து கடுகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை இதை போட்டுக்கலாம். இது பொரியவும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இது வதங்குறதுக்குள்ளே இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கவும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மசாலா பச்சை வாடை போகிற அளவு கொதிக்க வச்சுக்கலாம்.
ஏ அப்புறம் மணி
இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்சு உருண்டைகளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
Thanks for watching.